தேசத்தை விட்டு போ, இனத்தை விட்டு போ, தகப்பன் வீட்டை போ, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லிவிட்டார். இவர் அதன்படி தேசத்துக்கு பதிலாக தேசம் கொடுப்பேன் என்கிறார். இனத்துக்கு பதிலாக இனத்தை கொடுப்பாரு, தகப்பன் வீட்டுக்கு பதிலாக என்ன கொடுக்க முடியும்? அது இரண்டையும் ஆபிரகாம் கட்டி எழுப்ப வேண்டும். நீ உன் தேசத்தை விட்டு போ, தேசத்தை தருவேன் என்று சொல்கிறார். இனத்தை அவர் தரப்போறதில்லை, தகப்பன் வீட்டை தரப்போறதில்லை. இனத்தையும் தகப்பன் வீட்டையும் ஆபிரகாம் புதிதாக கட்ட வேண்டும். மீண்டும் தகப்பன் வீட்டில் போயிட்டு இனத்தோடு தகப்பனோடு உறவு சம்பந்தம் வச்சுக்கிற இடத்திலே யாரும் இருக்கக்கூடாது என்பது அதன் சத்தியம். எங்கள் இனத்தோடு போகிறோம், எங்கள் தகப்பன் வீட்டோடு போகிறோம் அப்படின்றது இல்லை. இது ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தினுடைய மிகச்சிறப்பான வார்த்தையும் உன் இனத்தையும் மூன்று சர்க்கிள்ஸ், மூன்று வட்டத்தை அவருக்கு அங்கே சொல்கிறார். உன் தேசம், the land, get out of the land, நான் உனக்கு ஒரு இனத்தை தருவேன், I'll give you a land, எதை தருவேன் என்று அவருக்கு ஒரு அதான் முதல் வட்டம். இரண்டாவது உன்னுடைய இனம், உன்னுடைய இனம், தேசம் என்பது உன்னுடைய அடையாளம், ஐடென்டிட்டி, உடவ எல்லாம் அதிலே இணைந்திருக்கிறது. உன்னுடைய இனம் என்று சொல்லப்படுவது அவருடைய ஒரு பாதுகாப்பு, அவருக்கு இருக்கிறதான இனம் என்று சொல்லப்படுவது ஒரு என்ன சொல்றது, அவருடைய மரபு வழிகளை, கோட்பாடுகளை அது காட்டுகிறது. தகப்பன் வீடு என்று சொல்லப்படுகிறது அவருடைய தனித்தன்மையையும் சுயாதீன சுதந்திரத்தையும் காட்டு. இப்படிப்பட்ட இடத்தில் போ, உனக்கு நான் தேசத்தை தருவேன் என்று தேவன் சொல்றார். தேசத்தை கொடுக்கிற வாக்குத்தத்தம் இருக்கு. இனத்தை தருவேன், வீட்டை தருவேன் இல்லை. அப்ப இனத்தையும் வீட்டையும் அவர் கட்டியெழுப்ப தான் ஆபிரகாமின் சந்ததி. நீங்கள் கிறிஸ்துவுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறீர்கள். ஆபிரகாம் தேவனுக்கு பிரியமானவர், நண்பர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த வருஷத்திலே பிரியமானவன் என்ற இடத்திலே நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். பிரியமானவருக்கு இன்பமானது, பிரியமானது என்ற ஆலயத்தை நாம் கட்டக்கூடிய இடத்திலே ஆபிரகாமின் பிரியமான புண்ணியங்களை இந்த வருஷத்திலே நாம் தியானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆபிரகாம் ஊர் என்கிற கல்தேயர் பட்டத்திலே அவர் சுகமாக அங்கே தங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு அங்கே தேசம் இருக்கிறது, அங்கே இனம் இருக்கிறது, அங்கே தகப்பன் வீடு இருக்கிறது. அதிலிருந்து அவர் வெளியேற்றதில் தேவன் அடுத்த வசனத்தில் அவருக்கு நான்கு பெரிய வாக்குத்தத்தங்களையும் கொடுக்கிறார்.
பட்டப்படுகிற ஒரு இடம் அவருக்கு.
12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கலுங்க.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து,
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, அது முதல்ல, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன். முதல் வாக்குத்தத்தம் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. I'll make you a great nation and I'll bless you. இரண்டாவது,
உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
இரண்டாவது உன் பேரை பெருமைப்படுத்துவேன், ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் பேரை பெருமைப்படுத்துவேன். மூன்றாவது,
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன்.
அது மூணாவது, உன்னை ஆசீர்வதிக்கிறேன் ஆசீர்வதிப்பேன், சபிக்கிறேன்னு சபிப்பேன். மூன்று. கடைசியாக
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
இந்த நான்கு ஆசீர்வாதத்தையும் அவருக்குள்ளே கொடுக்கிறார். உன் இந்த நான்கு ஆசீர்வாதத்தின் எங்க பிரிவை ஆபிரகாமுடைய சந்ததி பெற்றுக்கொள்ள வேண்டும்.
And I will bless thee.
அது பாருங்க, சேர்த்து வருது.
ஆங்கிலத்தில் வாசிங்களேன்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன். I'll make a great nation and bless thee. அப்படிப்பட்ட இடத்திலே ஆபிரகாம் வர இருக்கிறார். அவருக்கு அந்த இனம் தன் வீட்டை விட்ட இடத்திலே ஒரு இனம் வீடு, இனத்தையும் வீட்டையும் விட்டால் இனத்தையும் வீட்டையும் அவர் கட்டியெழுப்புற இடத்திலே is becoming a great nation. மிகப்பெரிய இடத்திலே அவர் வரப்போகிறார்.
The name great.
என்னுடைய பேரை நான் பெருசாக்குவேன்.
அடுத்தது.
உன் பேரை கேட்கும்போது எல்லோரும் ஆச்சரியப்படுறார், அவரா, ஓ அவர் இப்படிப்பட்டவர் என்பதை விளங்கிக் கொள்வார்கள். Bless thee. மூன்றாவது, உன்னை ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிப்ப. I bless them those who bless you and curse curse you. உன்னை எவன்லாம் உன்னை ஆசீர்வதிக்கிறானோ அவனை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை விட மாட்டேன், அவனை துரத்தி நான் வந்து அவனை நான் ஒரு வேலையை பார்ப்பேன்னு சொல்கிறது மூன்றாவது. நான்காவது, உன்னில் அனைத்து ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த நான்கு ஆசீர்வாதத்தோடு கூட இந்த ஆபிரகாம் இருப்பதை, அவருடைய சந்ததிக்கு இந்த நான்கு ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்பதை இந்த நாம் பெருமை கொள்ள வேண்டும். We have to be proud of it. Arrogance தான் தப்பு. ஆனால் to be proud of something அது தவறல்ல. நாம் ஒன்றை குறித்து நாம் பெருமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட இடத்திலே கர்த்தர் இந்த வருஷத்தில் நம்ம சிறப்பித்திருக்கிறார். நமக்கு நம்மை பெரிய ஜாதியாக்கி, நாம் தேசத்தை விட்டாலும் தேசத்தை கொடுப்பேன் என்றாலும் இனம் வீடு என்ற இடத்திலே நம்மை பெரியதாயாக்கி பெயரை நமக்கு உண்டாக்கி, அதோடு நிற்காமல் நம்மளை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிச்சு, சபிக்கிறவனை சபிச்சு, நம் மூலமாக அனைவரும் த்ரூ அஸ், இந்த சத்தியத்தின் மூலமாக வாக்குத்தத்தின் மூலமாக யாரெல்லாம் இதை நம்புகிறார்களோ எல்லாருக்கும் அது போய் சேரக்கூடிய இடத்திலே இந்த வாக்குத்தத்தம் இருக்கிறது.